அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். அரண்மனையில் ஓர் அழகிய புள்ளிமான் போல் கிடந்த கைகேயி ராமனின் முடிசூட்டு விழாவை பற்றி கூனி என்கின்ற மந்தரை மூலம் கேட்டறிந்து உள்ளத்தால் மகிழ்ந்தாள் கைகேயி. இதை பார்த்த மந்தரை பூரண நிலவை கிரகணம் என்கின்ற பாம்பு தீண்டி எவ்வாறு தன்னுடைய பொலிவை இழக்குமோ, ராமன் என்கின்ற கிரகணம் தீண்டி நீயும் உன்னுடைய பொலிவை இழக்கப் போகிறாயடி, ஐயோ ஐயோ. இதை கேட்டு கோபமுற்ற கைகேயி, என்னடி மந்தரை பிதற்றுகிறாய்? பராவரும் புதல்வரை வயக்கு யாவரும் உறாவரும் துயிரை விட்டு உறுதி காண்பரால் விராவரும் புழுக்கெல்லாம் வேதமே இணைய ராமனை பிள்ளையாக பெற்ற எனக்கு என்னடி கவலை மந்தரை? இதை கேட்ட மந்தரை, அடிப்பாவி, நீ பெத்து விடுத்தவனான பரதனை தான் நீ பலி கொடுக்க போறேன்னு பார்த்தா உன்னை பெத்த உன் தந்தையான கேகேனையும் சேர்த்து நீ பலி கொடுக்க போயேடி, அவ்வளவு அன்பில்லாதவளானி. இதை கேட்டு அதிர்ச்சியுற்ற கைகேயி, என்னடி மந்தரை கூறுகிறாய்? அதற்கு மந்தரை, உன் கணவன் தசரதன் என்னும் சக்கரவர்த்தியாக இருப்பதனால்தான் அந்த கூனைய வளைந்த வில்லுடைய ராமனின் மாமனாரும் சீதையுடைய தந்தையார் ஜனகன் உன் தந்தை மீது போர் தொடுக்காமல் இருக்கின்றான். நாளை ராமன் சக்கரவர்த்தியானால் உன் தந்தையோடு சேர்ந்து போரில் நிற்பான் என்று நினைக்கிறாயா? அடி பைத்தியக்காரி, ஜனகனோடு கை சேர்த்து ராமன் உன் தந்தையை போரில் நாளை வீழ்த்தி விடுவான். அதை பார்த்து உள்ளத்தால் மகிழ்ந்து கோப்போ. இப்படி உள்ளே நயவஞ்சகத்தை வைத்து வெளியே பாலும் தேனும் வடிந்த சொற்களால் பேசினாள் மந்தரை. அதுவரை ஓர் அழகிய புள்ளிமானாக இருந்த கைகேயி இப்போது கொடிய விஷமுள்ள நாகமாக மாறிவிட்டாள். இதைத்தான் நம்ம கிராமப்புறங்கள்ல சொல்லுவாங்க, ஒய்யார கொண்டையான் தாழம்பூவான் உள்ளே இருக்குமா ஈரும் பேனா. இதே போ இந்த கலியுகத்தில் நம்மை சுற்றி பல மந்தரைகள் இருக்கலாம், ஆனால் நமக்குள் எந்தவித மந்த அறைகளும் இல்லாமல் விழிப்போடு இருப்பது நல்லது. நன்றி.
நம்மளை சுற்றி எத்தனை மந்தரை வேணாலும் இருக்கலாம், ஆனால் நமக்குள்ள எந்த மந்தமான அறைகளும் இருக்கவே கூடாது அப்படின்னு ரொம்ப அழகாக பேசுகிறாரு. இவர் பேசுகிறத கேட்கும்போது எனக்கு சங்கரா டிவியில் காலையில் ஸ்லாட்டில் ஒன்றை ஒதுக்கி தம்பிக்கு கொடுக்கலாங்கிற அளவுக்கு ரொம்ப அழகான பேச்சை தம்பி வழங்கியிருக்கிறார். நடுவர்கள்ட்ட கேட்கலாமா? அப்போ அன்பிற்கினி அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
நிறைய பேருக்கு உச்சரிப்பே வராது. அற்புதமாக அந்த பாடல் வரிகளை ரொம்ப தைரியமாக சொன்னேன்.
நன்றி ஐயா.
ஆடவர் திலக நின்னால் என்று புகழ் அனுமன் என்னும் சேடனால் என்று வேறொரு தெய்வத்தின் சிறப்பும் என்று இது வீதனன் தந்த வெற்றின்னு சொன்னேன். ஒருத்தர் சத்தியம் பண்ணிட்டார், இது கம்பராமாயண பாட்டே இல்லைன்னு. அன்னியோடு நான் பட்டிமன்றம் பேசுகிறதே நிறுத்திடலாமான்னு முடிவு பண்ணிட்டேன். அற்புதமாக இந்த புள்ள சொல்கிறான். எப்பேற்பட்ட அந்த கூனி மந்திரைங்கிற அந்த பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு போய் கைகேயினுடைய மனதை எப்படியெல்லாம் மாற்றினாள் என்பதை பேசுகின்ற போது இன்னொரு ஜெயராம சர்மா இந்த பேச்சுலகத்திற்கு கிடைத்திருக்கிறார். இன்னொரு அற்புதமான எங்களுடைய திருச்சி பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் கிடைத்திருக்கிறார்.
நன்றி ஐயா.
ஒரு மாது கிடைத்திருக்கிறார்.
நன்றி ஐயா.
இன்னும் நான் வாஞ்சையோடு கருத்து முரண்பாடு இருந்தாலும் தைரியமாக சொல்கின்றேன், ஒரு இளைய சுகீசிவம் உருவாகி கொண்டிருக்கிறார் என்பதை நான் பெருமையோடு சொல்வேன்.
நன்றி ஐயா.
பேச்சில் பல ஸ்டைல் இருக்கு. அப்ப ஆன்மீகத்தை யார் தான் எடுத்து பேசுறது? பேச்சில் பல விதங்கள் இருக்கிறது. ஒரு கடினமான பணியை எடுத்துக்கொண்டு நல்ல முயற்சியோடு நீ பயிற்சி எடுத்து பேசுகின்றாய். அரசு பள்ளியில் படிக்கிற ஒரு குழந்தை வந்து ஆரோக்கியமாக சொல்றதும் வேணும், உன்னையை போல அடுத்த தலைமுறை கம்பராமாயணமும் பேச வேண்டும் என்பதுதான் ஆவா. எதற்காக இந்த மேடை போடப்பட்டதோ அதை நிறைவேற்றியதற்கு தனிப்பட்ட முறையில் போட்டியாளர்களை மதிப்பீடு செய்கின்ற மதிப்பீட்டாளராகவும் குழுவின் சார்பாகவும் நிறைந்த பாராட்டு.
ரொம்ப நன்றி. தொடர்ந்து அன்பிற்கினிய அக்கா பேசும் பூங்காற்று கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் ருத்ரன்.
வணக்கம்மா.
நீங்கள் சென்ற சுற்றிலேயே ராமாயணம் சொல்லி தொடங்கினது அந்த சுற்றையே ரொம்ப நிறைவான ஒரு விழாவாக மாற்றியது. அதற்காக உங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கள்.
நன்றிங்கம்மா.
ஆனால் அன்னைக்கு நல்லா வேட்டி சட்டை கட்டி வந்திருந்தீங்க, கமலஹாசன் மாதிரி இப்போ கெட்டப் மாற்றிட்டீங்க. ஆனாலும் உங்கள் தலைப்பிலிருந்து நீங்கள் விலகவே இல்லை. இந்த தலைப்பை எப்படி நீங்கள் எடுத்து பேச போகிறீங்கன்னு பார்த்தா இதையும் நீங்கள் ராமாயணத்திலிருந்து எடுக்க முடியும். அதுவே ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை. எந்த தலைப்பு எடுத்தாலும் அதற்கான விஷயங்கள் நம்ம காப்பியத்துக்குள் இருக்கிறது என்பதை நீங்கள் எடுத்து சொன்னதுதான் பெரிய விஷயம். ஏன்னா பெரியவங்க பெரியதை பேசுவது பெரியது கிடையாது. ஆனால் இந்த வயதிலேயே அந்த பாடல்களை எப்படி மனப்பாடம் பண்ணீங்க? விராவரும் புவிக்கெல்லாம் வேதமே அண்ணன் அப்படின்னு கைகை மாதிரியே சொன்னீங்களே, அவ்வளோ கம்பீரமாக. அவங்க பெருமை அப்படி தானே சொல்லியிருப்பாங்க. எப்படி இது மனப்பாடம் பண்ண முடிஞ்சது?
டெய்லி எங்கள் அப்பா தான் எனக்கு இதை சொல்லி கொடுப்பாரு.
திரும்ப திரும்ப அதை சொல்லி பார்த்துட்டே இருப்பீங்க, போகும்போது வரும்போதெல்லாம் சொல்லி கொடுப்பார்.
அது கரெக்டாக வர வரைக்கும் சொல்லி கொடுப்பாரு.
அதுக்கப்புறம் நீங்கள் அதை சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா? இதுதான் அந்த சொல்லுவாங்க இல்லையா, சித்திரமும் கைப்பழக்கம் அண்ணன் சொன்ன மாதிரி. அதை நம்ம என்ன பேச போகிறோமோ அது நமக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்தால் தான் மேடைக்கு வரும்போது குழாயை திறந்த மாதிரி அந்த வார்த்தைகள் அப்படியே வசீகரமாக வரும். ருத்ரன் ரொம்ப அழகாக பேசுனீங்க.
நன்றி அம்மா.
ருத்ரனுக்கு பெரிய வாழ்த்துக்கள்.
நன்றி அம்மா.